பதினஞ்சு ரூபா சொல்ற தேங்காய பத்து ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கிறது போய் காட்டுக்குள்ள இன்னைக்கு ஒரு தேங்காய், அதாவது பத்தாயிரம் காய் இருபதாயிரம் காய் ஒட்டுக்கா இருக்கிற இடத்துல ஒரு தேங்காய் முப்பது ரூபாய்க்கு கேட்டாங்க கூட தேங்காய் இல்லைங்க. என்னடா சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை விட அல்டிமேட் காமெடி என்னன்னு தெரியுமா? இந்த மே ஜூன் ஜூலை எல்லாம் இருக்குது பாத்தீங்களா, இது வந்து தேங்காய் சீசன். பயங்கரமா தேங்காய் ப்ரொடக்ஷன் இருக்கு. காட்டுக்காரங்கள ஏதாவது ஒரு ரேட் கொடுத்து எடுத்துட்டு போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இப்ப என்னன்னா சூழ்நிலை அப்படியே தலைகளா இருக்குதுங்க. ஏன்னா இந்த மாசம் ஃபுல்லா மழை கொட்டி தீர்த்துச்சுங்க. ஒரு க எங்கேயுமே வந்து பருப்பு ப்ரொடக்ஷன் இல்ல, எங்கேயுமே வந்து சேல்ஸ் இல்ல, எல்லாமே வந்து டவுனு. காய் தேங்காய்னா பயங்கர டிமாண்டு. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்க. இந்த எண்ணெய் மில்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, அங்க வந்து டேங்க்ல வந்து டன் கணக்குல ஆயில் கொண்டு போவாங்க. இன்னைக்கு கிண்ணத்துல எண்ணெய் கொண்டு போற அளவுக்கு கூட இன்னைக்கு ப்ரொடக்ஷன் இல்லை. ஏன்னா எங்கேயுமே வெயில் அடிக்கல, அதனால வந்து பருப்பு ப்ரொடக்ஷனே பண்ண முடியல. இந்த மழை மட்டும்தான் ரீசனான்னு கேட்டா இல்லைங்க, இன்னும் நிறைய ரீசன் இருக்குது. இங்க பொள்ளாச்சிலேயே இவ்வளவு டிமாண்டா இருக்குது. நம்ம பொள்ளாச்சியில பாத்தீங்கன்னா காங்கிய மார்க்கெட்டை வச்சுதான் எல்லாம் வந்து ரேட் எல்லாம் டிசைட் பண்ணுவோம். இதே வந்து கண்ணா புண்ணான்னு சொல்லி இது போயிட்டு இருக்குது. இப்ப கிட்ட பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாம் நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு கிலோ பருப்பு வந்துருச்சுன்னா அப்பா பயங்கரமான ரேட்டுடா, நூத்தி இருபது ரூபாடா பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எவ்வளவுன்னு தெரியுமா ஒரு கிலோ பருப்பு? இருநூத்தி அஞ்சு ரூபா, இருநூத்தி அஞ்சு ரூபா. இது வரைக்கும் ஹிஸ்டரியில எப்பவுமே போகாத அளவுக்கு இந்த தடவை தாங்க போயிருக்குது. ஒரு தேங்காய் கேட்டீங்கன்னா முப்பது ரூபா சொல்றாங்க. காட்டுக்குள்ள ஹோல்சேல்ல பத்தாயிரம் காய் இருபதாயிரம் காய் வாங்குற இடத்துல ஒரு கிலோ டன்னுக்கு எடுத்துட்டு வந்தா எழுபது ரூபா வருது. ஒரு கிலோ வந்து ஒரு டன் பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேல போகுது. இதுல வந்து சாதாரண மக்கள் மட்டும் தான் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதாரண மக்கள்ல இருந்து பிசினஸ் மேன்ல இருந்து எக்ஸ்போர்ட்டர் வரைக்கும் எல்லாருமே ஒரே ஸ்ட்ரகிள் தாங்க. இதுல வேற ரெண்டு கம்பெனிகளுக்கு போட்டி வேற போகுது. ஒரு பக்கம் மேரிக்கோ வந்து அதாவது மொகாம்பிகா மார்க்கெட்டுக்கு ஒரு பக்கம் போட்டி போனா எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு பக்கம் போட்டி போகுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க இந்த தேங்காய் இதுல என்னென்ன இதுங்கிறத முழுசா இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to Jack City Vlog.
ஏனுங்க கொஞ்சம் கேளுங்க, நான் கோயமுத்தூர் ஆளுங்க.
இல்ல தேங்காயோட தேவை எவ்வளவுன்னு நம்மளுக்கே தெரியும். ஒரு சாதாரண காய் வறுக்கிறதா இருந்தாலும் சரி, ஏன் இன்னும் சில பேர் நான் தோசைக்கு தேங்காய் சட்னி இல்லாம நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏண்டா டேய் நாங்க தேங்காய் சட்னி சாப்பிடுறதுனாலதான் இந்த விலையெல்லாம் ஏறிடுச்சா அப்படிங்கிறேன்னு கேட்டா அப்படியே இல்லைங்க. இந்த தேங்காய் விலை ஏறினதுக்கு இந்த ப்ரொடக்ஷன் யூனிட் குறைஞ்சிருக்கு நாலே ரீசன் தான். ஒண்ணு எக்ஸ்போர்ட்டர் அண்டு வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்காரங்க, அதாவது வந்து உள்ளூர் வியாபாரிகள். அதாவது மே இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல பெரிய பிராண்டுன்னு பாத்தீங்கன்னா மேரிகோ தான், அது பேராசூட் கோகனட் ஆயில் தான். அந்த பிராண்டுகளுக்குமே வெளியில எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்குமே இருக்கிற நிலை வர போட்டி ஒண்ணுங்க. அடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா போன வருஷம் சுத்தமா மழையே இல்லை. இந்த வருஷம் கால் வெளியே வைக்க முடியாத அளவுக்கு மழை பெய்யுது. ஆனா இதுல பாதி மழை போன வருஷம் பெஞ்சிருந்தாங்க கூட ப்ரொடக்ஷன் வந்து நல்லா இருந்திருக்கு. இது சரி, இது ரெண்டே இல்லைன்னா கூட பொள்ளாச்சி ஓரளவுக்கு தண்ணி இருக்கிற ஏரியா தான், அதனால தாக்கு பிடிச்சிருக்கும். எப்பனா எப்பனா இந்த நோவுகளை கள்ளிப்பூச்சி மஞ்ச நோவு அப்படின்னு சொல்லி வந்து நூத்துக்கணக்கான மரங்கள் ஆயிரக்கணக்கான மரங்கள் இங்க வெட்டப்பட்டு இருந்துச்சு பாத்தீங்கன்னா. இதெல்லாம் இல்லாம இருந்திருந்தா ஒருவேளை தாக்கு பிடிச்சிருக்கலாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து குறைவு. அதாவது முதல்லலாம் வந்து கோகனட் பத்திய பெரிய விழிப்புணர்வு இருக்காது. அதாவது இப்போ தேங்காயை வந்து புடுங்குவாங்க, நெக்ஸ்ட் எண்ணெய் ஆட்டுவாங்க, கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அது பெரிய கம்பெனிஸ் ஏதாவது ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணாதான் உண்டு. இப்ப எல்லாருமே மதிப்பு கூட்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு தேங்காய் பாலோட அத்தியாவசியம் எல்லாத்துக்குமே வந்து வந்துருச்சு. அதனால வந்து எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணி தேங்காய் பாலை ஸ்டார்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால எல்லாருமே வந்து மதிப்பு கூட்ட ஆரம்பிச்சனால பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு தேங்காயே கிடைக்கல. அப்புறம் நான் நடுவுல இந்த இன்டர் இன்டர்மீடியட்டா இருப்பாங்க பாத்தீங்களா, தேங்காயை வந்து மக்களிடையே கொண்டு வந்து சேர்க்கிறவங்க, அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா விலை கட்டுப்படி ஆகுறது இல்ல. இவங்களுக்கு பெருசா ப்ராஃபிட்டும் இருக்கிறது இல்ல, பெருசா வந்து ஏர்னிங்கும் இருக்கிறது இல்ல, சாரி லாஸும் இருக்கிறது இல்ல. இதனால வந்து இவங்க வந்து அப்படியே பிசினஸ் விட்டுட்டு மாறிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து இந்த தேங்காய் பிசினஸ்ல பிரச்சனை இருக்குதுங்க.
எல்லாம் ஓகேப்பா. எப்பதான் இந்த தேங்காய் ரேட் இறங்கு திரும்ப நார்மல் இதுக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருஷத்தோட லாஸ்ட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த தேங்காய் ரேட் குறையும்னு. ஏன் சொல்றேன்னா, இப்ப தான் வந்து ஃபுல்லா வந்து மழை பேஞ்சிருக்குது. அதனால இனிமேல் தான் காப்பு காய்க்க தொடங்கு. கண்டிப்பா லா இந்த வருஷத்தோட லாஸ்ட் அல்லது அடுத்த வருஷங்கும்போது இந்த தேங்காய் விலை நார்மலைஸ்டுக்கு வரலாம். எப்பவுமே ஒரே இதுல இருந்துட்டு இருக்காது. ஒரு டைம்ல தேங்காய ரோட்ல போட்டு உடைச்சு போராட்டம் பண்ற அளவுக்கு இருந்த தேங்காய் தான் இன்னைக்கு ஒரு தேங்காய் வாங்க முடியுமா அப்படிங்கிற எண்ணங்கிற அளவுக்கு வந்து இப்ப வந்திருக்குதுங்க. அதனால கண்டிப்பா இந்த சைக்கிள் கொஞ்ச நாளைக்கு தான் நிலைக்கும். கண்டிப்பா வந்து தேங்காவோட விலையும் திரும்பவும் நார்மலைஸ்க்கு வரும். இந்த மாதிரி தொடர்ந்து அப்டேட்ஸ நம்ம வந்து குடுத்துட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு நான் இவ்ளோ டீட்டெயில் சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா? இத வச்சு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க. தேங்காயோட டிமாண்ட் என்ன? பருப்போட டிமாண்ட் என்ன? எப்படி இன்னும் பல பிராண்ட்ஸ் இன்னும் தேங்காய் எண்ணெய் வெறும் இருநூறு ரூபாய்க்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தர முடியுது? ஏன்னா வந்து இன்னைக்கு ஒரு கிலோ பருப்பே இருநூறு ரூபாய். அது எப்படி ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் இருநூறு ரூபாய்க்கு தர முடியும்? உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தேங்காய் எண்ணெய் மட்டும் தாங்க தெரியும். ஆனா தேங்காய் எண்ணெயில எத்தனை வெரைட்டி இருக்குன்னு தெரியுமா? First quality oil, second quality oil, third quality oil and fourth quality oil வரைக்கும் இருக்குதுங்க. இது என்ன சின்ன பருப்பு, பெரிய பருப்பு அப்படி பிரிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா, அதுதான் இல்ல. கெட்டுப்போன பருப்பு, கெட்டு போகாத பருப்பு, சல்ஃபர் பருப்பு, சல்ஃபர் இல்லாத பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரிப்பாங்க. இப்போ நீங்க கெட்டுப்போன ஆயில்கள்லாம் வ- பருப்பை வச்சுலாம் எண்ணெய் ஆட்டும் போது அதெல்லாம் வந்து ஃபோர்த் குவாலிட்டி ஆயில் வரும். இது பெரும்பாலும் காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரீஸ்க்கு தான் போகிறதா சொல்றாங்க. ஆனா எந்த நிச்சயமும் இல்லைங்க. காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிக்கு தான் அந்த கெட்டுப்போன பருப்போட எண்ணெய் போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணது, அதாவது சல்ஃபர் பருப்பு. இதுதான் வந்து மேக்சிமம் எல்லா கம்பெனியுமே யூஸ் பண்றாங்க. ஏன்னா மேரிகோல இருந்து பேராசூட் வரைக்கும் எல்லாமே வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாம எந்த ஒரு ஆயிலும் வர்றது இல்லைங்க. அதனால இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னால தான் நம்மளோட சொந்தமான ஆர்கானிக் கோகனட் ஆயில் பண்ணிட்டு இருக்கிறோம். த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து இரநூறு ரூபாய்க்கு தான் கோகனட் ஆயில் ஆரம்பிச்சேன். இப்போ என்ன நில விலை நிலவரமோ அதுக்கு படி தந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.